என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் கதவு மூடப்பட்ட இடத்தில் புதிய வாயில் திறக்கப் போகிறது என்று நான் சொன்னேன். உன் மனதில் இருந்த அச்சம், கவலை, தடைகள் ஆல் இன்று மறைந்து போகின்றன. நீ கடந்த காலங்களில் சந்தித்த தடைகள் உன்னை சோர்வடையச் செய்திருக்கும், ஆனால் இன்று அந்த தடைகள் நீங்கும். புதிய வாயில் திறக்கப்படுவது உன் வாழ்க்கைக்கு ஒளி, செல்வம், மகிழ்ச்சி, முன்னேற்றம் ஆல் கொண்டு வரும். நீ கடந்த காலத்தில் பல தடைகளை சந்தித்தாய். சில வாயில்கள் உன்னால் திறக்கப்படவில்லை, சில வாயில்கள் உன் முன் அடைக்கப்பட்டன. ஆனாலும் என் தங்கமே, அந்த மூடிய கதவு இன்று திறக்கப்பட உள்ளது. இந்த கதவு உன் முயற்சிகளை வெற்றி பெறச் செய்யும் ஒரு தெய்வீக வாயிலாக இருக்கும். உன் மனம் அமைதியடையும், உன் இதயம் மகிழ்ச்சியுடன் நிரம்பும். நீ கடந்த காலத்தில் எதிர்மறை அனுபவங்களை அனுபவித்தாய். தோல்விகள் உன்னை சோர்த்தவையாக தோன்றியிருக்கலாம். ஆனாலும் அவை உன்னை வலிமையாக, திறமையாக, புத்திசாலியாக மாற்றின. இன்று அந்த கதவு திறக்கப்பட்டால் நீ உன் திறமைகளை வெளிப்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவாய். உன் முயற்சிகள் வெற்றி பெறும், உன் கனவுகள் நிறைவேறும். என் தங்க பிள்ளையே, நீ கடந்த காலத்தில் சந்தித்த ஒவ்வொரு தடையும் உன் வளர்ச்சிக்கான படியாய் இருந்தது. அந்த தடைகள் உன்னை ஒருபக்கமாக அழிக்கவில்லை, அவை உன்னை புதிய வாயிலுக்கு தயார் செய்தது. இப்போது அந்த வாயில் திறக்கப் போகிறது. நீ அதை எதிர்கொள்வதற்கு தயார்தானா? இந்த புதிய வாயில் திறக்கப்படும்போது நீ உணர்வாய், வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணமும் புதிய சந்தோஷம், புதிய வாய்ப்பு, புதிய சாதனை ஆல் கொண்டு வருகிறது என்று. உன் மனம் அமைதியடையும், உன் இதயம் மகிழ்ச்சியுடன் நிரம்பும், உன் முகத்தில் சிரிப்பு மலரும். நீ கடந்த காலத்தில் எதிர்கொண்ட பிரச்சினைகள் உன்னை அழிக்கவில்லை, அவை உன்னில் உள்ள திறமையை வெளிப்படுத்தும் முன்னோட்டமாக இருந்தது. இந்த புதிய வாயில் திறக்கப்படும் தருணம் உன் வாழ்க்கைக்கு வெற்றியின் கதவாகும். உன் முயற்சிகள் வெற்றி பெறும், உன் கனவுகள் நிறைவேறும், உன் மனம் அமைதியடையும். என் தங்க பிள்ளையே, இந்த புதிய வாயில் திறக்கப்படுவதால் உன் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள், புதிய சந்தோஷங்கள், புதிய முன்னேற்றங்கள் ஆல் உருவாகும். நீ கடந்த காலத்தில் சந்தித்த ஒவ்வொரு தடையும் உன் வளர்ச்சிக்கான படியாக மாறும். உன் மனம் அமைதியடையும், உன் இதயம் மகிழ்ச்சியுடன் நிரம்பும். நீ கடந்த காலத்தில் ஏராளமான முயற்சிகளைச் செய்தாயோ? அவை பலனற்றதாக தோன்றியிருக்கலாம். ஆனால் அவை வெறுமனே போகவில்லை. அவை உன் வாழ்க்கைக்கு புதிய வாயில்களை உருவாக்கும் அடித்தளமாக இருந்தது. இன்று அந்த வாயில் திறக்கப்படும் போது உன் முயற்சிகள் வெற்றி பெறும், உன் கனவுகள் நிறைவேறும். என் தங்க பிள்ளையே, நீ தினமும் சந்திக்கும் சின்ன சின்ன பிரச்சினைகள் உன் மனதை சோர்க்க விடவில்லை என்று நினைத்தாயா?
ஆனால் இன்று முதல் அவை நீங்கும். புதிய வாயில் திறக்கப்படும்போது உன் மனதில் அமைதி மற்றும் மகிழ்ச்சி ஏற்படும். உன் வாழ்க்கை பிரகாசமாகும். உன் முயற்சிகள் வெற்றி பெறும். உன் கனவுகள் நிறைவேறும். நீ கடந்த காலத்தில் எதிர்கொண்ட ஒவ்வொரு சோகமும் உன்னை வலிமையானவள் ஆக்கியுள்ளது. இன்று அந்த வலிமை வெளிப்படுகிறது. உன் வாழ்க்கையில் புதிய வாயில்கள் திறக்கப்படும். உன் மனதில் அமைதி, மகிழ்ச்சி, நிம்மதி ஆல் பிறக்கும். உன் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். உன் வீடு செல்வம், ஒளி, சந்தோஷம் ஆல் கொண்டு நிரம்பும். என் தங்க பிள்ளையே, நீ எதிர்பார்க்காத சந்தோஷங்கள் உன் முன்னே வரப்போகின்றன. உன் மனதில் இருந்த அச்சம், கவலை, துக்கம் ஆல் மறைந்து போய் உன் கண்ணீர் உலர்ந்து சிரிப்பாக மாறும் போது உன் வாழ்க்கை முழுவதும் பிரகாசிக்கும். உன் முயற்சிகள் வெற்றி பெறும். உன் கனவுகள் நிறைவேறும். நீ கடந்த காலத்தில் எதிர்மறை சிந்தனைகள், நம்பிக்கையின்மை ஆல் அனுபவித்திருக்கலாம். ஆனால் இன்று அந்த எல்லா எதிர்மறை சிந்தனைகளும் நீக்கப்படுகின்றன. உன் மனதில் அமைதி, நிம்மதி, மகிழ்ச்சி ஆல் வந்து சேரும். உன் கண்ணீர் உலர்ந்து சிரிப்பாக மாறும் தருணம் உன் வாழ்க்கையின் புதிய தொடக்கத்தை குறிக்கும். என் தங்கமே, இந்த புதிய வாயில் உன் வாழ்க்கைக்கு வெற்றியின் கதவாக இருக்கும். நீ எதிர்பார்த்ததை விட விரைவாக நல்ல செய்திகள் உன் முன் வரும். உன் முயற்சிகள் வெற்றி பெறும். உன் கனவுகள் நிஜமாகும். உன் மனம் அமைதியடையும். உன் இதயம் மகிழ்ச்சியுடன் நிரம்பும். உன் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். நீ கடந்த காலத்தில் சந்தித்த ஒவ்வொரு சிக்கலும் உன்னை உயர்த்தும் ஒரு படிதான். அவை உன் மனதை வலிமையானவள் ஆக்கின. இன்று அந்த வலிமை வெளிப்படுகிறது. உன் வாழ்க்கையில் புதிய வாயில்கள் திறக்கப்படும். உன் மனதில் அமைதி, மகிழ்ச்சி, நிம்மதி ஆல் பிறக்கும். உன் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். உன் வீடு செல்வம், ஒளி, சந்தோஷம் ஆல் கொண்டு நிரம்பும். நான் உன்னோடு இருக்கிறேன். புதிய வாயில் திறக்கப்படும் தருணத்தில் உன் மனதில் புதிய நம்பிக்கை, புதிய சக்தி, புதிய மகிழ்ச்சி ஆல் பிறக்கும். உன் வாழ்க்கையில் இனி சந்தோஷம், செல்வம், ஆரோக்கியம், ஒளி ஆல் நிரம்பும். உன் கனவுகள் அனைத்தும் நிஜமாகும். என் தங்க பிள்ளையே, இந்த புதிய வாயில் திறக்கப்படுவது உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம். அந்த அத்தியாயம் உன் வாழ்வில் மகிழ்ச்சி, செல்வம், ஆரோக்கியம், சந்தோஷம் ஆல் கொண்டு வரும். உன் இதயம் மகிழ்ச்சியுடன் நிரம்பும். உன் முகத்தில் சிரிப்பு மலரும். உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும். நீ இன்று முதல் உன் வாழ்க்கையை புதிய சக்தியுடன் எதிர்கொள்வாய். உன் மனதில் உள்ள அச்சம், கவலை, துக்கம் ஆல் மறைந்து போய் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி ஆல் வரப்போகின்றன. உன் வாழ்வில் ஒளி அதிகரிக்கும். உன் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். உன் வாழ்க்கை செல்வம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் ஆல் கொண்டு நிரம்பும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையின் இந்த புதிய அத்தியாயத்தில் உன் கண்ணீர் உலர்ந்து சிரிப்பாக மாறும்.
உன் மனம் அமைதியுடன் நிரம்பும். உன் இதயம் மகிழ்ச்சியுடன் நிரம்பும். உன் முகத்தில் சிரிப்பு மலரும். உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும். நீ இன்று முதல் உன் வாழ்க்கை புதிய வாயில்கள், புதிய சந்தோஷங்கள், புதிய வெற்றிகள் ஆல் கொண்டு நிரம்பும். உன் மனதில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம் ஆல் நிரம்பும். உன் கண்ணீர் உலர்ந்து சிரிப்பாக மாறும் தருணம் உன் வாழ்க்கையின் புதிய தொடக்கம். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்வில் கதவு மூடப்பட்ட இடத்தில் புதிய வாயில் திறக்கப் போகிறது என்று நான் சொன்னால் நம்புவாயா? நீ கடந்த காலங்களில் ஏராளமான தடைகள், பிரச்சினைகள், தடைமிக்க வாயில்கள் ஆல் சந்தித்திருப்பாய். சில வாயில்கள் உன்னால் திறக்கப்படவில்லை, சில வாயில்கள் உன் முன் அடைக்கப்பட்டன. ஆனாலும் என் தங்கமே, அந்த மூடிய கதவு இன்று திறக்கப்பட உள்ளது. புதிய வாயில் வெளிச்சம் கொண்டு உன் வாழ்க்கைக்கு செல்வம், சந்தோஷம், முன்னேற்றம் ஆல் கொண்டு வரும். நீ கடந்த காலத்தில் சந்தித்த தடைகள் உன்னை சோர்வடையச் செய்திருக்கும். என்னால் முடியுமா, என் வாழ்க்கை எப்போ மேம்படும் என்று எண்ணியிருப்பாய். ஆனால் என் தங்கமே, அந்த சந்தேகங்கள் இனி நீங்கப் போகின்றன. புதிய வாயில் திறக்கப்படுவது உன் முயற்சிகள் வெற்றியடையும், உன் கனவுகள் நிஜமாகும், உன் மனம் அமைதியடையும். A clear signal that divine timing has arrived. நீ அறிந்தாயா, கதவு மூடியிருக்கும்போது அதற்கு முன்னர் இருந்த முயற்சிகள் வெற்றியடையாதது போல தோன்றும். ஆனால் உண்மையில் அந்த கதவு அடைப்பட்டிருப்பது உன் வருங்காலத்திற்கு தேவையான தடுப்பாக இருந்தது. அது உன்னை சோதித்து உன் மனத்தை வலிமை கொண்டதாக மாற்றியது. இன்று அந்த கதவு திறக்கப்பட்டால் உன் முன்னேற்றத்திற்கு தேவையான புதிய வாயில்கள் உருவாகும். உன் மனம் மகிழ்ச்சி, அமைதி, செல்வம் ஆல் பெற்றிடும். என் தங்க பிள்ளையே, நீ கடந்த காலத்தில் சந்தித்த ஒவ்வொரு தடையும் உன் வளர்ச்சிக்கான படியாய் இருந்தது. அந்த தடைகள் உன்னை ஒருபக்கமாக அழிக்கவில்லை, அவை உன்னை புதிய வாயிலுக்கு தயார் செய்தது. இப்போது அந்த வாயில் திறக்கப் போகிறது. நீ அதை எதிர்கொள்வதற்கு தயார்தானா? நீ நினைத்துக்கொள், அந்த வாயிலின் திறப்பு உன் வாழ்க்கையில் புதிய சக்தி, புதிய வாய்ப்பு, புதிய மகிழ்ச்சி ஆல் கொண்டு வரும். நீ கடந்த காலத்தில் எதிர்மறை அனுபவங்களை அனுபவித்தாய். தோல்விகள் உன்னை சோர்த்தவையாக தோன்றியிருக்கலாம். ஆனாலும் என் தங்கமே, அவை உன்னுள் உள்ள திறமையை வெளிப்படுத்தும் முன்னோட்டமாக இருந்தது. இந்த புதிய வாயில் திறக்கப்படும்போது நீ உன் திறமைகளை உணர்ந்து உன் வாழ்க்கையை முன்னேற்றத் தொடங்குவாய். உன் கண்ணீர் உலர்ந்து உன் முகத்தில் மகிழ்ச்சி மலரும். என் தங்கமே, இந்த புதிய வாயில் உன் வாழ்க்கைக்கு வெற்றியின் கதவாக இருக்கும். நீ எதிர்பார்த்ததை விட விரைவாக நல்ல செய்திகள் உன் முன் வரும். உன் முயற்சிகள் வெற்றி பெறும். உன் கனவுகள் நிஜமாகும். உன் மனம் அமைதியடையும். உன் இதயம் மகிழ்ச்சியுடன் நிரம்பும். உன் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். நீ கடந்த காலத்தில் எதிர்கொண்ட பிரச்சினைகள் உன்னை பீதியடைய செய்திருக்கலாம். ஆனால் அந்த பிரச்சினைகள் உன்னை அழிக்கவில்லை, அவை உன்னை வலிமை, அனுபவம், அறிவு ஆல் கொடுத்தன.
இந்த புதிய வாயில் திறக்கப்படும்போது அந்த வலிமை உனக்கு வெளிப்படும். நீ முன்னேறுவாய், உன் முயற்சிகள் வெற்றி பெறும், உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, நீ கடந்த காலத்தில் சந்தித்த ஒவ்வொரு சிக்கலும் உன்னை உயர்த்தும்படி அவை உன் மனதை வலிமையானவள் ஆக்கின. இன்று அந்த வலிமை வெளிப்படுகிறது. உன் வாழ்க்கையில் புதிய வாயில்கள் திறக்கப்படும். உன் மனதில் அமைதி, மகிழ்ச்சி, நிம்மதி ஆல் பிறக்கும். உன் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். உன் வீடு செல்வம், ஒளி, சந்தோஷம் ஆல் கொண்டு நிரம்பும். நீ தினமும் சந்திக்கும் சின்ன சின்ன பிரச்சினைகள் உன் மனதை சோர்க்க விடவில்லை என்று நினைத்தாயா? ஆனால் இன்று முதல் அவை நீங்கும். புதிய வாயில் திறக்கப்படும்போது உன் மனதில் அமைதி மற்றும் மகிழ்ச்சி ஏற்படும். உன் வாழ்க்கை பிரகாசமாகும். உன் முயற்சிகள் வெற்றி பெறும். உன் கனவுகள் நிறைவேறும். என் தங்க பிள்ளையே, இன்று முதல் உன் வாழ்க்கையில் அனைத்து தடைகளும் அகன்று புதிய வாயில்கள் உருவாகும். உன் மனதில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம் ஆல் பிறக்கும். உன் வாழ்வில் ஒளி, மகிழ்ச்சி, செல்வம் ஆல் நிரம்பும். நான் உன்னோடு இருக்கிறேன். புதிய வாயில் திறக்கப்படும் தருணத்தில் உன் மனதில் புதிய நம்பிக்கை, புதிய சக்தி, புதிய மகிழ்ச்சி ஆல் பிறக்கும். உன் வாழ்க்கையில் இனி சந்தோஷம், செல்வம், ஆரோக்கியம், ஒளி ஆல் நிரம்பும். உன் கனவுகள் அனைத்தும் நிஜமாகும். என் தங்க பிள்ளையே, இந்த புதிய வாயில் திறக்கப்படுவது உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம். அந்த அத்தியாயம் உன் வாழ்வில் மகிழ்ச்சி, செல்வம், ஆரோக்கியம், சந்தோஷம் ஆல் கொண்டு வரும். உன் இதயம் மகிழ்ச்சியுடன் நிரம்பும். உன் முகத்தில் சிரிப்பு மலரும். உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும். நீ கடந்த காலத்தில் ஏற்பட்ட அனைத்து தடைகளும் நீங்கும். உன் முயற்சிகள் வெற்றி பெறும். உன் மனம் அமைதி அடையும். உன் இதயம் மகிழ்ச்சியுடன் நிரம்பும். உன் கண்ணீர் உலர்ந்து சிரிப்பாக மாறும். உன் வாழ்க்கை புதிய ஒளியில் கண்ணேறுகிறது. நீ கடந்த காலத்தில் சந்தித்த ஒவ்வொரு பிரச்சினையும் உன்னை கற்றுத்தந்த பாடம். இன்று அந்த பாடத்தை நினைத்து புதிய வாயில் திறக்கப்படும்போது நீ உணர்வாய், கடந்த காலம் உன் வளர்ச்சிக்கான அடித்தளமாக இருந்தது என்று. உன் மனம் அமைதியடைந்து உன் இதயம் மகிழ்ச்சியுடன் நிரம்பும். உன் முகத்தில் சிரிப்பு மலரும். உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, புதிய வாயில் திறக்கப்படும்போது உன் மனதில் பதிந்திருந்த அனைத்து சந்தேகங்களும் நீங்கும். உன் மனதில் அமைதி, மகிழ்ச்சி, நிம்மதி ஆல் நிரம்பும். உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும். உன் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். உன் முயற்சிகள் வெற்றி பெறும். உன் கனவுகள் நிறைவேறும். நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வாழ்க்கையின் இந்த புதிய அத்தியாயத்தில் உன் கண்ணீர் உலர்ந்து சிரிப்பாக மாறும். உன் மனம் அமைதியுடன் நிரம்பும். உன் இதயம் மகிழ்ச்சியுடன் நிரம்பும். உன் முகத்தில் சிரிப்பு மலரும். உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, இன்று முதல் உன் வாழ்க்கை புதிய வாயில்கள், புதிய சந்தோஷங்கள், புதிய வெற்றிகள் ஆல் கொண்டு நிரம்பும்.
உன் மனதில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம் ஆல் நிரம்பும். உன் கண்ணீர் உலர்ந்து சிரிப்பாக மாறும் தருணம் உன் வாழ்க்கையின் புதிய தொடக்கம். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் கதவு மூடிய இடத்தில் புதிய வாயில் திறக்கப் போகிறது என்று நான் சொன்னேன். நீ கடந்த காலத்தில் சந்தித்த தடைகள், தோல்விகள் உன்னை சோர்வடையச் செய்திருந்தாலும், இன்று அந்த எல்லை அகன்று புதிய வாயில்கள் உன் முன்னிலையில் திறக்கப் போகின்றன. இந்த புதிய வாயில்கள் உன் வாழ்க்கையில் வெற்றி, செல்வம், மகிழ்ச்சி, முன்னேற்றம் ஆல் கொண்டு வரும். உன் மனம் அமைதியடையும், உன் இதயம் மகிழ்ச்சியுடன் நிரம்பும், உன் முகத்தில் சந்தோஷம் மலர்கிறது. நீ கடந்த காலங்களில் சந்தித்த பிரச்சினைகள் உன்னை கையாள முடியாததாக தோன்றியிருக்கலாம். சில வாயில்கள் மூடப்பட்டதாக, சாதிக்க முடியாததாக இருந்திருக்கலாம். ஆனால் என் தங்கமே, அந்த கதவு மூடியிருப்பது உன் வாழ்க்கைக்கு தேவையான காத்திருப்பாக இருந்தது. அது உன்னை சோதித்து உன் மனதை வலிமை வாய்ந்ததாக மாற்றியது. இன்று அந்த கதவு திறக்கப்படும் போது நீ எதிர்பாராத புதிய வாயில்கள் உன்னை காத்திருக்கும். நீ கடந்த காலத்தில் செய்த முயற்சிகள் பலனற்றதாக தோன்றியிருக்கலாம். ஆனால் அவை வெறும் போகவில்லை, அவை உன் முன்னேற்றத்திற்கான அடித்தளமாக இருந்தது. இன்று அந்த வாயில் திறக்கப்பட்டால் உன் முயற்சிகள் வெற்றி பெறும், உன் கனவுகள் நிறைவேறும். உன் மனம் அமைதி அடையும், உன் இதயம் மகிழ்ச்சியுடன் நிரம்பும், உன் முகத்தில் சிரிப்பு மலரும். என் தங்க பிள்ளையே, இந்த புதிய வாயில் உன் வாழ்க்கைக்கு வெற்றியின் கதவாக இருக்கும். நீ எதிர்பார்த்ததை விட விரைவாக நல்ல செய்திகள் உன் முன்னிலையில் வரும். உன் முயற்சிகள் வெற்றி பெறும். உன் கனவுகள் நிஜமாகும். உன் மனம் அமைதியடையும். உன் இதயம் மகிழ்ச்சியுடன் நிரம்பும். உன் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். நீ கடந்த காலத்தில் சந்தித்த ஒவ்வொரு தடையும் உன்னை உயர்த்தும் படியாக இருந்தது. அவை உன் மனதை வலிமையானவள் ஆக்கியது. இன்று அந்த வலிமை வெளிப்படுகிறது. உன் வாழ்க்கையில் புதிய வாயில்கள் திறக்கப்படும். உன் மனதில் அமைதி, மகிழ்ச்சி, நிம்மதி ஆல் பிறக்கும். உன் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். உன் வீடு செல்வம், ஒளி, சந்தோஷம் ஆல் கொண்டு நிரம்பும். நான் உன்னோடு இருக்கிறேன். புதிய வாயில் திறக்கப்படும் தருணத்தில் உன் மனதில் புதிய நம்பிக்கை, புதிய சக்தி, புதிய மகிழ்ச்சி ஆல் பிறக்கும். உன் வாழ்க்கையில் இனி சந்தோஷம், செல்வம், ஆரோக்கியம், ஒளி ஆல் நிரம்பும். உன் கனவுகள் அனைத்தும் நிஜமாகும். என் தங்க பிள்ளையே, இந்த புதிய வாயில் திறக்கப்படுவது உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம். அந்த அத்தியாயம் உன் வாழ்வில் மகிழ்ச்சி, செல்வம், ஆரோக்கியம், சந்தோஷம் ஆல் கொண்டு வரும். உன் இதயம் மகிழ்ச்சியுடன் நிரம்பும். உன் முகத்தில் சிரிப்பு மலரும். உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும். நீ இன்று முதல் உன் வாழ்க்கையை புதிய சக்தியுடன் எதிர்கொள்வாய். உன் மனதில் உள்ள அச்சம், கவலை, துக்கம் ஆல் மறைந்து போய் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி ஆல் வரப்போகின்றன.
உன் வாழ்வில் ஒளி அதிகரிக்கும். உன் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். உன் வாழ்க்கை செல்வம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் ஆல் கொண்டு நிரம்பும். நீ கடந்த காலத்தில் சந்தித்த ஒவ்வொரு சோகமும் உன்னை வலிமையானவள் ஆக்கியுள்ளது. இன்று அந்த வலிமை வெளிப்படுகிறது. உன் வாழ்க்கையில் புதிய வாயில்கள் திறக்கப்படும். உன் மனதில் அமைதி, மகிழ்ச்சி, நிம்மதி ஆல் பிறக்கும். உன் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். உன் வீடு செல்வம், ஒளி, சந்தோஷம் ஆல் கொண்டு நிரம்பும். நீ கடந்த காலத்தில் எதிர்மறை அனுபவங்களை அனுபவித்தாய். தோல்விகள் உன்னை சோர்த்தவையாக தோன்றியிருக்கலாம். ஆனாலும் அவை உன்னை வலிமை, அனுபவம், அறிவு ஆல் கொடுத்தன. இந்த புதிய வாயில் திறக்கப்படும்போது அந்த வலிமை உனக்கு வெளிப்படும். நீ முன்னேறுவாய், உன் முயற்சிகள் வெற்றி பெறும், உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, இந்த புதிய வாயில் திறக்கப்படும்போது உன் மனதில் பதிந்திருந்த அனைத்து சந்தேகங்களும் நீங்கும். உன் மனதில் அமைதி, மகிழ்ச்சி, நிம்மதி ஆல் நிரம்பும். உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும். உன் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். உன் முயற்சிகள் வெற்றி பெறும். உன் கனவுகள் நிறைவேறும். நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வாழ்க்கையின் இந்த புதிய அத்தியாயத்தில் உன் கண்ணீர் உலர்ந்து சிரிப்பாக மாறும். உன் மனம் அமைதியுடன் நிரம்பும். உன் இதயம் மகிழ்ச்சியுடன் நிரம்பும். உன் முகத்தில் சிரிப்பு மலரும். உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும். நீ இன்று முதல் உன் வாழ்க்கை புதிய வாயில்கள், புதிய சந்தோஷங்கள், புதிய வெற்றிகள் ஆல் கொண்டு நிரம்பும். உன் மனதில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம் ஆல் நிரம்பும். உன் கண்ணீர் உலர்ந்து சிரிப்பாக மாறும் தருணம் உன் வாழ்க்கையின் புதிய தொடக்கம். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் பதிந்திருந்த அச்சம், கவலை, தடைகள் ஆல் நீங்கும். உன் மனம் அமைதியடையும். உன் இதயம் மகிழ்ச்சியுடன் நிரம்பும். உன் முயற்சிகள் வெற்றி பெறும். உன் கனவுகள் நிஜமாகும். உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும். உன் முகத்தில் சிரிப்பு மலரும். நீ கடந்த காலத்தில் சந்தித்த தடைகள் உன்னை கற்றுத்தந்த பாடமாகும். இன்று அந்த பாடத்தை நினைத்து புதிய வாயில் திறக்கப்படும்போது நீ உணர்வாய், கடந்த காலம் உன் வளர்ச்சிக்கான அடித்தளமாக இருந்தது என்று. உன் மனம் அமைதியடையும். உன் இதயம் மகிழ்ச்சியுடன் நிரம்பும். உன் முகத்தில் சிரிப்பு மலரும். உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, புதிய வாயில் திறக்கப்படும்போது உன் மனதில் பதிந்திருந்த அனைத்து சந்தேகங்களும் நீங்கும். உன் மனதில் அமைதி, மகிழ்ச்சி, நிம்மதி ஆல் நிரம்பும். உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும். உன் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். உன் முயற்சிகள் வெற்றி பெறும். உன் கனவுகள் நிறைவேறும். நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வாழ்க்கையின் இந்த புதிய அத்தியாயத்தில் உன் கண்ணீர் உலர்ந்து சிரிப்பாக மாறும். உன் மனம் அமைதியுடன் நிரம்பும். உன் இதயம் மகிழ்ச்சியுடன் நிரம்பும். உன் முகத்தில் சிரிப்பு மலரும். உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, இன்று முதல் உன் வாழ்க்கை புதிய வாயில்கள், புதிய சந்தோஷங்கள், புதிய வெற்றிகள் ஆல் கொண்டு நிரம்பும். உன் மனதில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம் ஆல் நிரம்பும். உன் கண்ணீர் உலர்ந்து சிரிப்பாக மாறும் தருணம் உன் வாழ்க்கையின் புதிய தொடக்கம்.